அதான்டா நான் பெங்களூர் போயிட்டேன்.
அங்க என்ன வேலை புண்டானுவே?
அட அதையா கேக்குறேன். நாம ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தோம்ல.
விளையாடிட்டு இருந்தோம்ல.
ஆனா எங்க பாட்டி
உனக்கா முடிச்சுக்கிட்டு விளையாடல?
ஆமா இல்ல துணியில.
சுண்ணில கட்டிக்கிட்டு. ஆ
அட எங்க பாட்டி ஏதோ வெத்தலை பையில அப்படி கையை விட எடுக்க பிடிக்க 100 ரூபாய் எங்கேயும் எஞ்சி விட்டா.
ஆ அடாடா, விடுறது இழுக்கிறது.
இல்ல கைய.
ஆ ஆ
அப்புறம் எங்க அப்பங்கிட்ட போய் உங்க பையன் தாண்டா 100 ரூபாய் எடுத்து விட்டான்ட்டு அப்படின்ட்டான்.
திருடிவிட்டான்.
ஆனா உங்க அப்பா என்ன பிடிச்சிக்கிட்டு அடியான அடி. எங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியுமில்ல.
தெரியும் தெரியும், நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியுதுக்காரல்ல.
ஓ அப்பா, உங்க அப்பா இங்கந்தான் கொண்டு விடுவாங்கன்னு நடந்தே பெங்களூர் போயிட்டேன்.
ஆ அங்க என்ன போய் வேலை பண்ற?
கை வேலை.
ஆடாடா, காயப்படாது.
என்ன சொல்ற கைத்தறி?
அட கை தெரியும், கை வேலைன்னது பழைய வேலையை பிடிச்சிக்கிட்டியா என்னமோ.
இல்ல இல்ல இல்ல, 5 நாடா ஒரு சீலைக்கு, 5 நாடா புட்டாவுக்கு 3 நாடா, இந்த கரைக்கு ஒரு நாடா, இந்த கரைக்கு ஒரு நாடா.
ஆ ஆ ஆ
வாரம் ஒரு சீலை தான் ஆகும்.
ஆ எவ்வளோ கூலி?
10,000 ரூபா.
அடே பையா.
என்ன பண்றான்? டேய் டேய் என்ன பண்றான்? ஏய் வீடு கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ
அதுல வந்து நடுமத்தியில் இருக்கிற பிளாட் ஒன்று வாங்கி விட்டேன்.
ஓஹோ, நடு மத்தியில இருக்கிறது தான் பிடிச்சிச்சா அவனுக்கு?
கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அடே சண்டாளா.
ஆமா, கார் ஒன்று வாங்கி விட்டேன்.
ஆ
சரி கொண்டாந்து தான் வந்து நிறுத்திருக்கிறேன்.
ஆ
எங்க பாட்டியால போய் பார்த்தேன், எந்தாண்ட சாலையில போலான்னு.
ஆ
காணோம், எங்க கூத்து பார்க்க வந்துட்டாலாம், போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ முத்து, வாடா கண்ணு.
என்னடா?
நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஐயோ மாரியாயி கோயில்ல கிரியாக கொண்டாச்சு குடி போயிட்டியா?
இல்ல ஒரு டூர் போயிருக்கிறேன் சக்தி கோயிலுக்கு.
இல்ல தெல்லவாரியா தெரிஞ்ச உனக்கெல்லாம் யாரோ பொண்ணு கொடுத்தா?
அழகான பொண்ணு. பொண்ணு கல்யாணம் மட்டும் இல்ல தம்பி, ஊடு கட்டிவிட்டேன்.
நீலாம் ஒரு சினாதக்காரன்.
ஏண்டா?
ஏண்டா ஒரு கல்யாணம் பண்ணனே ஒரு சினாதக்காரனுக்கு ஒரு பத்திரிக்கை வைக்க கூடாது.
ஆ ஆ அடாடா, நானும் வீட்டுக்கு போனடா, உன்னை காணோம். அந்த சந்தல போட்டு வந்துட்டேன்.
அட அது ஓம் பத்திரிக்கையா?
ஆமா,
மறந்து போச்சு. சரி சரி பொழைடா பொழைடா. எத்தனையோ தெல்லவாரியா தெரிஞ்சா?
ஏ சத்தம்.
கதவு சந்தல்ற. ஆ
எத்தனையோ தெல்லவாரியா தெரிஞ்சா?
ஆமா.
இதை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வீடு கட்டிவிட்டா.
ஆ ஆ
சரி சரி விடு விடு. பொழைடா பொழைடா, எங்க பாட்டியால போய் பார்த்துட்டோம்.
டே டே முத்து, கல்யாணத்துக்கு நீ வரல.
என்னடா? சரி
நாம பழைய காலத்து சனிதக்காரன்.
சரி,
எவ்வளவுலாம் நம்ம ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சோம், ஒரே கலாத்துல குடிச்சோம், எல்லா வேலையும் செஞ்சோம்.
ஆமா ஆமா, உண்டு உண்டு.
ஆ கல்யாணத்துக்கு வரல, வீடு கட்டுறதுக்கு வரல.
ம் ம்.
வாடா ஒரு சாப்பிட்டு பாரு, பக்கம் தான் வீடு.
இல்ல இல்ல, உன்னை பத்தி எனக்கு தெரியும்,
ஆ ஆ
என்னை பத்தி உனக்கு தெரியும்.
ஆ
இல்லையா?
ஆனா உங்க வீட்டுக்காரி ஏன் அவ குணம் என்னன்னு எனக்கு தெரியாது.
தங்கமான குணம்.
அவ குணம் எனக்கு என்னன்னு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா எதை நான் வந்தேன், ஏதோ உங்க வீட்டுல என்னால உங்க சண்டை கண்டை வந்துட்டா, ஏண்டாப்பா வம்பு, பெங்களூர்ல இருந்து முத்து பையன் வந்தானா, இப்படி சண்டை வந்துருச்சான், கோமாளி குடும்பம் வீணா போயிடுச்சு அப்படின்னு ஊர்ல இருக்கிற கன்னியாகுமரியில இருக்கிற ஜனமெல்லாம் பேசுமுடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
வாண்டா நான் எங்க பாட்டியாலேயே போய் பார்த்துட்டேன். என்னடா
எங்க வீட்டுக்காரி தங்கமான குணம்.
எப்படி
உலக தமிழ்நாட்டுல என்ன இந்த இந்தியாவிலேயே எங்க வீட்டுக்காரி மாதிரி இருக்குது. அவ்வளவு அட்டைக்கு ஒட்டிக்கு வச்சிருக்கிறேன்.
என்ன சொல்ற?
என்ன நினைக்கிற? சிலம்பாயே அப்படின்ட்டா வாயை திறந்தனா சட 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 சடன்னு மூத்திர விடுவா.
என்ன வாயிலியா?
வாயிலையா அவ்வளவு பயமுடா, நின்ன இடத்துல விடுவா.
அடியே அடியே சிலம்பாய்.
அடியே சிலம்பாயின்னு வாயை திறந்தனா போதும், அப்பவே சட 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 சடன்னு மூத்திர விட்டுருவா.
எங்க வீட்டுல அப்படி இல்லைடாப்பா.
ஏன்
எங்க பொம்பளை கல்யாணம் பண்ணிட்டு வரல ஒல்லியாத்தான் வந்தா. இப்பெல்லாம் வாசப்படியில இப்படி போறதுக்கு இல்லையே,
ஏன் முள்ளு வச்சு அடைச்சுட்டியா?
கிடையவே கிடையாது. உடம்பு உப்பிக்கிச்சுடா.
அப்படியே சண்டால பிரச்சனா இருக்கும்.
பாரு, இப்படியே வாசப்படியில நடந்து வெளியே வந்துருவோம். அப்புறம் இப்படி நின்னுக்குவோம். மறுபடியும் வீட்டுக்குள்ள போறப்பதான் இப்படி ஒஞ்சரிச்சுக்கிட்டே வந்து அப்புறம் வந்துருவான்.
அந்த கதவு எளவுன்னு அதிக மாட்டம் இருக்குது அகலம்.
என்ன நினைக்கிற?
ஆ
அப்படியே எங்க வீதியில ஒரு கள்ளப்பொறி கடைக்காரன் போறதுக்கு இல்ல, 5 புடி வாங்குவா.
ஆ ஆ
அவளே எண்ணெய் கிண்ணெய் ஊத்தி மிளகுடி போட்டு வறுத்து அவளே தின்னுக்குவான்.
5 புடிமா?
ஆமா, ஒரு குச்சி கிழங்கு கொண்டுட்டு போறதுக்கு இல்ல, ஒரு பெலாப்பழம் கொண்டுகிட்டு போறதுக்கு இல்ல, ஐயோ ஒரு துளக்காணிக்கிறது கொண்டுட்டு போறதுக்கு இல்ல.
ஆடா சண்டை. ஆ ஆ ஆ
என்ன மேல மேலேயே பாத்ரூம்பு, வேலையும் மேலே கக்குசு, எந்த வேலைக்கும் போறதில்ல.
ஆ ஆ
காய்கறி வாங்கிட்டு வர மேலே கொண்டாந்து கொடுத்துருவான்.
ஆ ஆ
திங்க திங்க நல்லா உடம்பு உப்பி போச்சு.
ஒப்பி போச்சு.
நான் கைட்டை போட்டு நெச்சு நெஞ்சு விட்டு வந்து இல்ல அப்படின்னா ஒரு டிவி பார்த்துக்கிட்டு வெள்ளாடு வேளாங்காய திங்குறாப்புல நமக்கு நமக்கு நமக்குன்னு மென்னுக்கிட்டே இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ
இல்ல என்ன அப்படி அடக்கண்டார ஓடி இவ எந்திரிச்சு ஆணையாட்டம் நடந்து வந்து நமக்கு சோறு போடுறத நானே சோறு போட்டுக்கிட்டு நானே கொண்டா கழுவி ஊற்றிக்கிட்டு இப்படி காலத்தை ஓட்டு.
ஆ ஆ ஆ. எந்த ஊர்ல உருப்படியாவோ என்ன வாயை திறந்தா போதும் அப்பவே மூத்திரம்.
உன் பொண்டாட்டி பரவாயில்ல, சோறு திங்களாங்கிற என்ன சாப்பாடு போடுவ?
ஆ சாப்பாடு பொன்னி அரிசிதா கோழிக்கறி தான்.
அதே கண்டாரோடு என்னடா இப்படி சொல்ற?
கோழிக்கறி திம்பி இல்ல,
என்ன கோழி?
போண்டா கோழி.
அது வேண்டாம், டாக்டர் திங்க வேண்டாம்ட்டான்.
இந்த கிராசி மூக்கு வெட்டினது
ஆஹா, அது கூட வேண்டாம் அப்படின்ட்டான்.
தம்பி. நாட்டுக்கோழியை ஒரு நபாலிக்கெல்லாம் அவஞ்சிக்கலாம் அவரை மாதிரி நல்லா பெருஞ்சாதி கோழியை வளர்த்துறேன்.
சண்டை சண்டை கோழி.
கட்டி சாவல்
சரி சரி, வரண்டா வரண்டா. சரி நான் சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கா? சாப்பிடுவில்ல?
இரு, கார் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் ரெண்டு பேருக்கு.
டேய் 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 டேய், காரு எடுத்துக்கிட்டு போறதுக்குள்ள ரொம்ப நாள் ஆகுது. பக்கம் தான் வீடு வா, பேசிட்டே போகலாம்,
அப்படி நடந்தே போயிடலாங்கிறியா?
நடந்தே போயிடலாம்.
கார் இங்கே ஒன்றும் ஆகாது இல்லை.
ஆவாது ஆவாது.
சரி சரி.
எங்கடா கூட்டிட்டு
முத்து தானே நம்ம வீடு.
எது எது? பொய்யா அதோ சுவாமி எப்படா இந்த ஊட்ட கட்டினா அப்பா.
அடாடாடாடா,
இதை இந்த பேராருது, இந்த ஒடியப்பா.
அது எங்க வீட்டுக்காரி பேரு, என் பேரு.
நானும் இத்தனை கலர் கொடுத்துருக்குறேன். நானும் தாண்டா ஒரு வீடு கட்டினம் கட்டார ஒளி கொடுத்து சுண்ணாம்பு அடிச்சதோட சரி, மறுபடியும் ஒரு கலர் அடிச்சு போடலாம் அப்படின்னா வாய் கட்டினா கை கட்டல, கை கட்டினா வாய் கட்டல. என் பொழப்பு அப்படி போயிருச்சுடா.
தம்பி 4 பம்பாய் மாடல் 4 பக்கமும் 4 புழுலு கொடுத்து கட்டிவிட்டேன்.
அது அப்படியே அடிக்கடி சுருங்கி போயிருமே.
என்ன புழுலா? டேய் பில்லர்ரா.
இல்லடா பம்பாய் மாடல்.
அப்படி நவுத்திக்கிட்டாலும் நவுத்திக்கலாம், இந்த பக்கம் நவுத்தி நாலா பக்கமும் நவுத்திக்கலாம்.
நல்லா ஆள்றா. சரி சரி, பழைய காலத்து சின்னதக்காரன் வந்துக்கிறேன் முத்து அப்படின்னு உங்க வீட்டுக்காரி போ.
சரி, கோழி கறி திம்பி இல்ல
இப்ப ஒன்னு அடிக்க போறேன்.
ஏன்
அங்க இருந்து என்ன களைச்சு போச்சு, நான் கூட்டிகிட்டு வந்து கோழிக்கறி இங்க வந்து திம்பியான்னு கேக்குறேன்.
பிள்ளை கிளம்பாயே,
ஏ இன்னைக்கு கஞ்சாமி வீட்டுல ஒரு வேளை சாப்பிட்டு தாண்டா போறேன்.
பிள்ளை கிளம்பாயே.
ஏட்டா நான் போயிட்டு வரேன்டா.
ஏண்டா கண்ணு,
என்னடா சிலம்பாயின்னா மூத்திரம் விடுவாங்கிறா, பெருத்த உன்னையே ஏண்டாங்கிறா.
ஏண்டா உள்ள இருக்கிறா, என்னையும் சொல்ல மாட்டா உன்னையும் சொல்ல மாட்டான். கல்யாணத்துல எங்க அப்பா முடுவார் பித்தால் அண்டா எடுத்தாந்து கொடுத்தாங்க.
சரி,
யாராவது எடுத்து போடுவாங்கன்னா அதே ஞாபகமா தண்ணி பிடிக்கலையோ எடுக்கலையோ, இது யாண்டா யான் அண்டா யாண்டாம்பா என்ன சொல்லுவல காண்டாரா ஓலி ஊதி எடுத்து நாய்க்கு போட்ட மாட்டேன்.
என்னடா உலகத்துல நான் பார்க்காத அண்டா இல்ல. தண்ணி பைப்பில் ஒரு அண்டாவை புடிச்சு எடுத்து இந்தாண்ட வச்சுட்டா அது பாட்டுக்கு இருக்காது. அதை தூக்கி தூக்க முடியாதது ஏன் அண்டா, இது ஏன் அண்டானா? இப்படியே அடிக்கடி வச்சுக்கிட்டு இருந்தானா அடி போயிடாது.
அப்படிதான் அவளுடைய ஒரு ஆசை தான்.
சரி சரி சரி, ஒரு பெரு
கோழி கோழி கறி திம்பில முத்து
என்னடா போடுவியா அப்படி சொல்லுவியா?
கூப்பிடுற பாடுறா போடுற திம்பிடுறா அன்னைக்கு திம்பிடாயிடுறா.
சரி சரி சரி.
புள்ள கிளம்பாயே,
ஏன் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பிட்டு தான் போறேன்.
புள்ள கிளம்பாயே.
ஏட்டாப்பா போயிட்டு வரண்டாப்பா, நான் புறப்பட்டேன்.
ஏண்டா கண்ணு? டே முத்து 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 வாடா.
என்னடா
என்ன ஏன் புறப்பட்ட?
என்னடா அடியே சிலம்பாயின்னா ஏண்டாப்பாங்கிற
அட கண்ணு, ஒரு பான்சி பவுடர் டப்பா வச்சு வாங்கிட்டு வந்தேன்.
அந்த மூஞ்சி கடிக்க.
ஆமா, அந்த கிருஷ்ணன் பொம்மை ஆளா இலை மேல படுத்திருக்குமே அந்த பான்சி, அந்த கோகில் சாண்டல் அது வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, ஆ ஆ சரி,
அதை யாரும் தொடறதுக்கு இல்லை.
தொட்டா
எப்பவுமே தூங்கையில கூட ஏண்டப்பா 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 பட என்ன சொல்லுவல காண்டாரொலி அடி பட்டலத்து விட மாட்டேன்.
என்னடா ஒரு அநியாயம். கொஞ்சோண்டு கொட்டி மூஞ்சல அடிச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு வச்சா அது ஒரு பக்கம் இருக்காது.
அதை தூக்கி வச்சுக்கிட்டு அவ இருக்கிற லட்சணத்துக்கு ஏண்டப்பா இது, ஏண்டப்பா இது, ஏண்டப்பான்னு அதெல்லாம் ஒரு பெருமை தான்.
பெருமைதான்.
ஆமாடா ஆமாடா, எங்க வீட்டுக்காரி கூட அப்படித்தான்டா.
ஆ
எங்க வீட்டுக்காரி பெங்களூர்ல ஒரு புதுசா ஒரு சாக்கிட்டு தைச்சு போட்டுக்கிட்டான்னு வச்சுக்க, அந்த சாக்கிட்டு போட்ட பெருமையில கொடையை எடுத்து இப்படி தலைகால இப்படி பிடிச்சிக்குவா.
ஆ ஆ ஆ
இப்படி தலைக்கு மேல பிடிச்சிக்கிட்டு ரோட்ல நடந்து போவான். ரோட்டை பார்க்கவே மாட்டான். அவ சாக்கிட்டு அவளே பார்த்துக்குவா.
எப்படி?
இப்படி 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 இப்படின்னு ராரி பஸ்ஸெல்லாம் அந்த அந்த பக்கம் ஒதுங்கி தான் போகணும்.
ஆ
நல்ல ஒரு பெருமை.
எத்தனை மீட்டர் எடுப்பு இப்படி போவாளாமே.
அதெல்லாம் அவளே காசு கொண்டாந்து அவகிட்ட கொடுத்துருவேன்.
கண்ணே இப்ப கூப்பிடுறேன் பாடுறா.
அவ செலவு பண்ணா பண்ணனா தான் விட்டான். கூப்பிடு.
நாட்டுக்கோழி தான் திம்பியா
ஏ இன்னைக்கு சாப்பிட்றேன்.
புள்ள கிளம்பாயி.
ஏங்க மாமா
பாடுறா
வர்றா வர்றா, சொல்றா சொல்றா, பழைய காலத்து சின்ன.
புள்ள கிளம்பாயி. சொல்லுங்க மாமா. பழைய காலத்து சமீதக்காரன் முத்து போய் வந்திருக்கிறான்.
ம் ம் ஏய் ஏ ஏ வேண்டாம்டா, அவளும் தின்னு சேர்த்த முடியாதான்.
அந்த கோழி அடிச்சு ரெண்டு கோழி ஆக்குறது திங்கிட்டோம். பொன்னி பொன்னி அரிசி போட்டு சோறாக்குனாலே தின்னுட்டு போட்டோம்.
ஏய் ஏய் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பிட்றா கோமாளி விட்டணும். டக்குன்ட்டார ஒல்லி சாப்பாடு.
மொட்டை புண்டா.
யார் ஒண்ணு சொல்றாளா என்ன சொல்றாளா?
அவ என்ன சொல்லுவல.
சரி சரி சரி.
ஏண்டா டேய், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து பார்த்தேன்.
ம் ம்
இந்த பாலா போன சாலையில ஒரே ஒரு வெத்தலை சொம்பு வந்துச்சு.
சொம்பெல்லாம் வச்சிருந்துருக்கிறான்.
நான் பால் எடுத்துட்டு தண்ணிக்கு போயிட்டேன். அதையும் கொண்டு போய் வச்சுட்டு சாராயத்தை குடிச்சிட்டு வந்துட்டேன்.
அடமானம் வச்சுட்டானா?
ஏண்டா
ஓ ஐயோ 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 ஐயோ.
சோறாக்கு சோறாக்குங்கிறிய, உன்னை நம்பி வந்திருக்கிறானே ஒரு அயோக்கி புண்டை.
ஆமா.
சாப்பாட்டுக்கு ஏண்டா சோறாக்கு சோறாக்குறிய, ஒரு அடுப்பு இருக்குதா, இல்ல ஒரு விரவு இருக்குதா, இல்ல அரிசி இருக்குதா, இல்ல பருப்பு இருக்குதா? ஏண்டா சோறாக்கு சோறாக்குங்கிறியா? ஏய், என் கட்டையை கடுப்பாடுற பையன். ஏண்டா என் புண்டையில நான் சோறாக்கு
இது கண்டாரா ஓலி.
ஏய், வேண்டாம்டா.
டேய்
ஏய், என் பேச்ச கேளு, என் பேச்ச கேளு. ஏய், டேய், வேண்டாம்டா. ஏய், பொண்டாட்டி அடிச்சு போடாதடா, டேய்.
விட்றா முத்து.
என் பேச்ச கேளுடா, கேளுடா, கேளுடா. தாயேலி, தாயேலி, என்னை தள்ளி விட்டு போற. ஐயோ, பொம்பளைய அடிக்காதடா, டேய். என் பேச்ச கேளுடா, உங்க வீட்டுல சண்டை வந்துருமுடா. நான் எத்தனை தாய் சொன்ன வாண்டாமுன்னு, டேய், என் பேச்ச கேளுடா. பொட்ட புள்ளைய அடிச்சு விடாதடா, குடும்பம் கெட்டு போயிடும்.
ஐயா சாமி, ஐயா அப்பா, ஐயோ அப்பா.
என்ன இவங்க கத்துறான்?
வேண்டாம்டா டேய்.
காண்டாரா ஓலிய. பட்டாசு கிளப்பி விட்டுலாம் முத்து. அடினாலும் இன்னைக்கு தாண்டா போட்டோம் அடி.
என்ன அடி போட்டேன் அடி போட்டேங்கிற, நீ என்னமோ பூமி செட்டிக்கிட்ட காடு கட்டு போட்டவனாட்டம் வந்துக்கிற.
அடா சண்டாளா, அடிச்சா பாரு, பட்டாசு அப்படியே பட்டார் பட்டார்னு எடுத்து புடிச்சுட்டேன்.
என்ன கழுத்துடுப்புலியா?
ஆமா. அடி காண்டாரா ஓடி. பழைய காலத்து சிலையில வந்துக்கிறான். ஆண்டி சோத்துக்கு அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, எண்ணெய் இருக்குதா, என்ன இருக்குது, ஆத்து அடுப்பு இருக்குதாங்கிற. நான் சோத்துக்கிட்டு வந்த முத்து பையனுக்கு உண்மையிலேயே சோறாக்கிட்டுங்கிறேன். சோத்துக்கிட்டு வந்த முத்து பையன் சோத்து விட்டுட்டானே சுண்ணி வா ஊம்புவான்.
ஏண்டா, நான் உன்னை சோறு கேட்டேன்? ஏன்டா நான் உன்னை சோறு கேட்டனா? டேய், உன்னை நான் சோறு கேட்டேன்? நான் நல்லா பொழைக்கிற பெருமையை கொண்டாந்து எங்க பாட்டிக்கிட்ட காட்டலான்னு கார்ல வந்து இறங்குனா, வாடா கோழிக்கறி தும்ப, வாடா கோழிக்கறி தும்பன்னு கூட்டிட்டு போய் உன் பொண்டாட்டி தான் சொன்னான், அறிமுகம் இல்லாதவன்.
சரி.
அதெல்லாம் ஆகட்டுமான்னு. ஏன்டா என்ன சுண்ணி ஊமுன்னு சொல்லலாமா?
அதானே.
டேய், எனக்கு ஒரு சின்னக்காரன் தான், அவன் செத்து போயிட்டான் நான் மனசுல நினைச்சுக்கிறேன்.
ஏ முத்து, கோழிக்கறி.
கோழி, கோழி, கோழி. கோழப்பு லட்சணம்.
ஏய், நாட்டு கோழிடா.
ஏய்!
நான் கூட கூப்பிடுவேன். யாரு போனாடி புண்டை நட்டு வந்த?
இது தப்பு தான்.
ஒரு சினேகக்காரன் கேக்குற வார்த்தையாடா டேய். போடா நீ உன்
ஏ கோழிக்கறி.